ஆவியானவருடைய கரம் உங்களை தொடுகிறது. நன்றி, நன்றி அப்பா. உங்களுடைய இரக்கம் இந்த மகளை தொட்டு கொண்டிருக்கிறது. பொல்லாத சத்துரு தொடாதபடிக்கு கர்த்தருடைய கரம் இந்த மகளை தொட்டு கொண்டிருக்கிறது. நன்றி, நன்றி, நன்றி. அப்பாவுடைய இரக்கம் இந்த மகளை தொட்டு கொண்டிருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். முழு இருதயத்தோடு அவரிடத்தில் ஒப்பு கொடுங்க. முழு இருதயத்தோடு ஒப்பு கொடுங்க. கர்த்தருடைய மகிமை இறங்கி வந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொருவரையும் கர்த்தர் தொட்டு கொண்டிருக்கிறார். ஆவியானவருடைய கரம் உங்களை தொடுகிறது. ஒப்பு கொடுங்க. அப்பா என்னை ஆசீர்வதிங்க என்று சொல்லி கேளுங்க. கர்த்தருடைய மகிமை உங்களை நிரப்பிக் கொண்டிருக்கிறது. வீட்டில் இருக்கிற தரித்திரம் மாறுகிறது. உங்கள் துக்கம் மாறுகிறது. உங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லா பொல்லாத அசுத்த ஆவியின் கிரியைகளும் விலகுகிறது. ஆவியானவருடைய கரம் உங்களை தொடுகிறது. முற்றிலுமாக தேவனுக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. அவர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நன்றி, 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 நன்றி. ஆவியானவருடைய கரம் இந்த மகளை தொட்டு கொண்டிருக்கிறது. பொல்லாத அசுத்தாவின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தில விலகி போ பிசாசு. விடுதலை கொடுங்க, விடுதலை கொடுங்க. இந்த குடும்பத்தை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிற பொல்லாத அசுத்தாவின் கிரியைகள் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால விலகி போ என்று கட்டளையிடுகிறேன். ஒரு வல்லமை இறங்கி வருவதாக. தேவனுடைய மகிமை இந்த மகளை நிரப்பட்டும் அப்பா. விடுவிக்கிறவருடைய கரம் இந்த மகளை தொடுகிறதற்காக நன்றி. ஆவியானவரே உமக்கு நன்றி. ஒப்பு கொடுங்க. கர்த்தருடைய கரம் உங்களை தொடுகிறது. ஆவியானவருடைய கரம் உங்களை தொடுகிறது. தேவ வல்லமை உங்களை தொடுகிறது. அக்கினி அபிஷேகம், அக்கினி அபிஷேகம், அக்கினி அபிஷேகம். தேவனுடைய வல்லமை, வல்லமை, வல்லமை. பெற்றுக்கொள், பெற்றுக்கொள், பெற்றுக்கொள் மகளே. அக்கினி அபிஷேகம், அக்கினி அபிஷேகம், அக்கினி அபிஷேகம், அக்கினி அபிஷேகம், அக்கினி அபிஷேகம், அக்கினி அபிஷேகம். பெற்றுக்கொள், பெற்றுக்கொள், பெற்றுக்கொள். தேவனுடைய மகளே, கர்த்தர் உங்களை எதுக்கு பயன்படுத்த விரும்புகிறார். முழுவதுமாக ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். உங்களுடைய தேவைகளை கர்த்தர் சந்திக்கிறார். அவர் உங்களை ஆசீர்வதிக்கிற கர்த்தராக இருக்கிறார். நன்றி என்று சொல்லுங்க. அப்பா உமக்கு நன்றி. எல்லா கஷ்டமும் மாறட்டும், எல்லா பண கஷ்டமும் மாறட்டும். இந்த மகளை ஆசீர்வதிங்கப்பா. உம்முடைய ஆசீர்வாதத்தினால் இவர்களை ஆசீர்வதிப்பீராக. தேவனுடைய அக்கினி அபிஷேக வல்லமை உங்களை தொட்டு கொண்டிருக்கிறது மகளே. அவருடைய அபிஷேக வல்லமை உங்களை தொட்டு கொண்டிருக்கிறது. நன்றி, நன்றி பரிசுத்த ஆவியானவரே, நன்றி பரிசுத்த ஆவியானவரே, நன்றி. கர்த்தருடைய வல்லமை உங்களை தொட்டு கொண்டிருக்கிறது. ஆவியானவரே உமக்கு நன்றி. விடுவிக்கிறவரே உமக்கு நன்றி.
இப்பொழுது தேவனுடைய அக்கினி அபிஷேகம் உங்களை இறங்கி வந்து கொண்டிருக்கிறது. முழு விடுதலை, பாவத்தில் இருந்து சாபத்தில் இருந்து கர்த்தர் உங்களை விடுதலை ஆக்கி கொண்டிருக்கிறார்.
హల్లెలూయా. స్తోత్రం, స్తోత్రం. హల్లెలూయా, హల్లెలూయా, హల్లెలూయా,
ஆவியானவருடைய கரம் உங்களை தொட்டு கொண்டிருக்கிறது. நன்றி, நன்றி, நன்றி. பொல்லாத அசுத்த ஆவியை விலகி போ என்று கட்டளையிடுகிறேன். விடுதலை கொடுங்கப்பா. இந்த மகளை விடுதலை செய்யுங்க, விடுதலை செய்யுங்க.
హల్లెలూయా.
கர்த்தருடைய கரம் மகளை விடுவிக்கட்டும், விடுவிக்கட்டும்.
అయ్యా, అయ్యా, స్తోత్రం, స్తోత్రం, స్తోత్రం.
அப்பா உமக்கு நன்றி, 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 நன்றி தகப்பனே.
అయ్యా, వందనాలు, వందన వందనాలు తండ్రి, వందనాలు. హల్లెలూయా.
உம்முடைய கரம் இந்த மகளை தொடுகிறதுக்காக நன்றி. உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. கர்ப்பத்தில் இருக்கிற தடைகளை கர்த்தர் மாற்றுகிறேன் என்று சொல்லுகிறார்.
నీ జీవితంలో ఆటంకాలు తొలగించబోతున్నాడు దేవుడు.
உன்னதத்தில் இருக்கிற தேவனுடைய வல்லமை உங்களை நிரப்புகிறது.
దేవుని శక్తి నీ మీద నింపబడబోతుంది.
பரலோகத்தில் இருந்து வருகிற வல்லமை உன்னை நிரப்புகிறது.
దేవుని యొక్క మహిమ నీ మీదకి వస్తుందమ్మా.
உங்க கர்ப்பத்தை தொடுகிறது.
దేవుడు నిన్ను తాగుతున్నాడు.
உங்கள் குறைகள் நிறைவாகுகிறது.
ఇదిగో నీ గర్భఫలము దేవుడు దయచేయబోతున్నా.
எல்லா தடைகளையும் கர்த்தர் மாற்றுகிறேன் என்று சொல்லுகிறார்.
అన్ని ఆటంకాలు దేవుడు తొలగించబోతున్నా.
உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது.
ఈ రోజు నీ దుఃఖము సమాప్తమైంది.
ஆமென்.
హల్లెలూయా, హల్లెలూయా, హల్లెలూయా.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய கரம் உங்களை தொடுகிறது. வல்லமை, வல்லமை, ஆவியானவருடைய கரம் இறங்குகிறது.
హల్లెలూయా, హల్లెలూయా, హల్లెలూయా.
அழாதே மகளே, அழாதே மகளே.
కన్నీరు కార్చవద్దు నా కుమార్తె, కన్నీరు కార్చవద్దు.
கர்த்தர் உன்னை நினைத்திருக்கிறார்.
ఇదిగో నీ పక్షాన ఉన్నాడు దేవుడు.
ஒவ்வொரு வாரமும் ஆலயத்துல வந்து அழுதீங்க,
ఒక్క వారం, ఒక్కొక్క వారం వచ్చి నువ్వు దేవుని సన్నిధిలో కన్నీరు కార్చిన దినాలు ఉంది.
எனக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்று.
నాకు ఒక నాకు ఒక బిడ్డ కావాలని నువ్వు ఏడ్చిన దినాలు ఉంది.
கர்த்தர் உங்களுக்கு ஒரு குழந்தையை கொடுத்தார்.
దేవుడు మీకు బిడ్డను ఇవ్వబోతున్నారు.
முடிந்தது, உன் துக்க நாட்கள் முடிந்தது. இந்த குழந்தையை கர்த்தருக்கென்று வளர்த்தெடுங்க.
గమనించండి, దేవుడు మీకు ఇవ్వబోయే బిడ్డను దేవుని కోసమే పంచండి, దేవునికి ఇచ్చేయండి.
அதுதான் நீங்க எடுத்திருக்கிற பொருத்தனை.
అదే మీ దగ్గర ఉండ మీ దగ్గర దేవుడు చూస్తున్న ఆ సమర్పణ కోరుతున్నాడు దేవుడు.
தேவனுடைய மகிமை உங்களை நிரப்புகிறது.
దేవుని మహిమ నీ మీద దిగి వస్తుందమ్మా.
அநேக ஆயிரம் தேவ தூதர்கள் உலாவிக் கொண்டிருக்கிறார்கள்.
దేవుని మహిమ దిగి వస్తుంది.
கர்த்தருடைய வல்லமை உங்களை தொடுகிறது.
దేవుని శక్తి నీ మీద దిగి వస్తుంది.
கர்த்தருடைய வல்லமை உங்களை தொடுகிறது.
హల్లెలూయా, ఆమేన్.
பெற்றுக்கொண்டாய் மகளே, பெற்றுக்கொண்டாய் மகளே.
హల్లెలూయా.
நன்றி, நன்றி, நன்றி அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லா பொல்லாத சத்துருவின் கிரியையும் அழிக்கப்படுகிறது. எல்லா பொல்லாத சத்துருவின் கிரியையும் அழிக்கப்படுகிறது.
అనేక శత్రు పోరాటాలు దూరమైపోతుంది.
விடுதலை, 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 விடுதலை. பொல்லாத அசுத்த ஆவியே இயேசுவின் நாமத்துல விலகிப்போ.
గమనించండి, అనేక క్రియలు కదిలిపోతుంది.
போ வெளியே, போகிறது. விடுதலை, விடுதலை ஆகட்டும்.
విడుదల దేవుడు ఇవ్వబోతున్నా.
இன்றைக்கு, இன்றைக்கு, இன்றைக்கு பொல்லாத அசுத்தாவியை வெளியே போ, வெளியே போ.
ఈరోజు అనేక దయ్యపు శక్తి పోతుంది.
எல்லா செய்வினை கட்டுகள் மருந்து இயேசுவின் நாமத்துல விலகி போ என்று கட்டளையிடுகிறேன்.
మా- మాంత్రిక శక్తులన్నీ కూడా వెళ్ళిపోతుంది బయటికి యేసు నామమున.
விடுதலை, விடுதலை. ஆவியானவருடைய கரம் உங்களை தொடுகிறது.
హల్లెలూయా.
நன்றி, நன்றி, நன்றி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
హల్లెలూయా.
கர்த்தருடைய மகிமை உங்களை நிரப்புகிறது மகளே.
దేవుని శక్తి.
ஆவியானவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா. அப்பாவோட கரம் உங்களை தொடுகிறது. ஒப்பு கொடுங்க, முழுவதுமா ஒப்பு கொடுங்க. உங்க துக்கத்தை கர்த்தர் சந்தோஷமாக மாற்றுவார். அநேக கஷ்டத்தை கர்த்தர் காண்பிக்கிறார். நான் என்ன செய்வது? என் தேவைகள் சந்திக்கப்பட வேண்டும். நான் பண கஷ்டத்துல இருக்கிறேன். என் தேவைகளை கர்த்தர் சந்திக்கணும் என்று சொல்லி நீங்க ஜெபித்துக் கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் இன்றைக்கு ஒரு அற்புதத்தை உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறார். உங்க கஷ்டத்தை கர்த்தர் அறிவார். உங்க பாடுகளை கர்த்தர் அறிவார். இன்றைக்கு ஒரு அற்புதம் உங்க வாழ்க்கையில நடக்கும் மகளே.
ఆమేన్.
இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கும்.
ఆమేన్.
நிறைய பேர்கிட்ட நீங்க உதவி கேட்டீங்க, யாருமே உங்களுக்கு உதவி செய்ய வரல. ஆனாலும் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு இறங்குவேன், நான் உனக்கு இறங்குவேன்.
ఆమేన్.
ஆவியானவருடைய கரம் உங்களை தொடுகிறது.
ఆమేన్.
நன்றி சொல்லுங்க. அப்பா இன்றைக்கு உங்க தரித்திரத்தை ஐஸ்வர்யமாக மாற்றி இருக்கிறார்.
ఆమేన్.
நன்றி பரிசுத்த ஆவியானவரே, நன்றி. அழாதே மகளே, அழாதே மகளே, அழாதே மகளே. தேவனுடைய கரம் உங்களை தொடுகிறது. பிரயாச பிரயாசம் அதிகமாக நீங்க பிரயாசப்படுறீங்க. ஆனா வீட்டுக்குள்ள நிம்மதி இல்லை, வீட்டுக்குள்ள நிம்மதி இல்லை, ஒரு சந்தோஷம் இல்லை. டெய்லி அழுறீங்க, ராத்திரியெல்லாம் அழுதுட்டே இருக்கிறீங்க. கர்த்தர் இன்றைக்கு அதை மாற்றி போடுகிறேன் என்று சொல்லுகிறார். என் மகளே, நான் உனக்கு போதுமானவராக இருக்கிறேன். நான் உன்னை அதிகமாய் நேசிக்கிறேன். நான் உன் தேவைகளை கட்டாயம் சந்திப்பேன். உன்னை ஆசீர்வதிக்கவே நான் கடந்து வந்திருக்கிறேன். இந்த கல்வாரி சிலுவையிலே நான் உனக்காக ரத்தம் சிந்தினேன். நான் உன்னை எவ்வளவாய் நேசிக்கிறேன் தெரியுமா? எல்லாரும் என்னை நேசிக்கல, என்னை வெறுக்கிறாங்க. என்னை நேசிச்சு சாப்பிட்டியான்னு கேட்கக்கூட யாரும் இல்லை என்று சொல்லி உங்க மனசு வேதனைப்படுது. நான் எதுக்காக வாழணும், யாருக்காக நான் வாழணும் இந்த பூமியில என்று சொல்லி வேதனையோடு வந்திருக்கிறீங்க. கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை நேசிக்கிறேன். அப்பா, நீங்க என்னை நேசிக்கிறது உண்மைனா என்னை ஆசீர்வதிங்கப்பா. நான் பிரயாசப்பட்டு வீட்டுக்கு கொண்டு வந்தாலும் என் பணம் எல்லாம் விரயமாகிறது, கடனுக்கும் வட்டிக்கும் போய்விடுகிறது. நான் என்ன செய்ய முடியும்? எனக்கு இதுல இருந்து விடுதலை வருமா வராதா என்று சொல்லி நீங்க கர்த்தரிடத்துல கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் சொல்லுகிறார், முடிந்தது, உன் துக்க நாட்கள் முடிந்தது. எல்லா சாபக்கட்டுகளை கர்த்தர் மாற்றினேன் என்று சொல்லுகிறார். உங்க வீட்டுல ஆசீர்வாதம் வராதபடிக்கு தடை பண்ணி வைத்துக் கொண்டிருக்க பிசாசினுடைய கிரியைகள் இயேசுவின் ரத்தத்தினால இன்றைக்கு வெளியேறி கொண்டிருக்கிறது. பெரிய அற்புதம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பெரிய விடுதலை உங்க குடும்பத்துக்கு வந்து கொண்டிருக்கிறது. நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள். எல்லாரும் நானே சபிக்கப்பட்டவள், ஒண்ணுக்கு உதவாதவன் சொல்றாங்களேன்னு நீங்க நினைக்கிறீங்க. கர்த்தர் சொல்கிறார், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள், உன் மூலமாக உன் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும், பயப்படாதே என்று சொல்லுகிறார். நன்றி, நன்றி, நன்றி கர்த்தாவே. இந்த மகளை அதிசயங்களை காண செய்யுங்கப்பா. ஒரு அற்புதம் இந்த மகளுடைய வீட்டுக்குள்ள நடக்கட்டும், கண்ணீர் மறையட்டும் அப்பா. ஆவியானவரே, இந்த மகளுக்கு விரோதமாக பேசினவர்கள், வேதனைப்படுத்தினவர்கள், ஆவியானவரே, இந்த மகளுடைய கண்ணீரை பாருங்கப்பா. மனசுல பாரத்தோடு நின்று கொண்டிருக்கிறாங்க. எனக்கு தகப்பனாக நீங்க இருப்பீங்களா ஏசப்பான்னு கேட்டிருக்கிறாங்க. நீரே தகப்பன், இந்த மகளுக்கு உதவி செய்யுங்க. இந்த மகளுடைய கட்டுகள் மாறட்டும், விடுதலை உண்டாகட்டும். இயேசுவின் ரத்தத்தை வைக்கிறேன்ப்பா. விடுவிக்கிறவருடைய ரத்தத்தை வைக்கிறேன். கல்வாரியில் சிந்தப்பட்ட அந்த ரத்தத்தை இந்த மகள் மீது வைக்கிறேன். என் அன்பு மகளே, நான் உன்னை நேசிக்கிறேன், நான் உன்னை நேசிக்கிறேன். நீ எனக்காக எழுந்திரு, நீ எனக்காக எழுந்திரு, தைரியமாக இரு. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். நன்றி அப்பா, நன்றி, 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 நன்றி. இந்த குடும்பத்துக்கு அநேக செய்வினை கட்டுகள், போராட்டங்கள், இயேசுவின் ரத்தத்தை வைத்து ஜெபிக்கிறோம் அப்பா. எல்லா கட்டுகளும் மாறட்டும், பிசாசினுடைய கிரியைகள் மறையட்டும், சண்டைகள், குழப்பங்கள், போராட்டங்களுக்கு விடுவு வரட்டும் இயேசுவின் நாமத்துல. விடுவீங்கப்பா, விடுவீங்கப்பா. உம்முடைய ரத்தத்தினால் அந்த மகளை விடுதலையாக்குங்க. ஆவியானவருடைய கரம் இந்த மகளை தொடுகிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி. முழுவதுமாக ஒப்பு கொடுங்க. கர்த்தருடைய கரம் உங்களை தொடுகிறது. நன்றி அப்பா, நன்றி அப்பா. அழாத மகளே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். உங்க கூட இருப்பேன்னு சொன்னவங்க இன்னைக்கு இல்லை. ஆனா கர்த்தர் சொல்லுறார், நான் உனக்கு துணையா இருக்கிறேன். உன்னை விட்டுட்டு போனாலும் நான் உனக்கு துணையா இருக்கிறேன். உன் கூட நான் இருக்கிறேன். நானே சகலத்தையும் செய்ய வல்லவர். நான் செய்ய நினைக்கிறது தடைபடாது. இன்றைக்கு மனம் திரும்புவார்களா? கட்டாயம் மனம் திரும்புவாங்க. கர்த்தர் திரும்பி கொண்டு வருவார். கர்த்தர் திருப்பி கொண்டு வருவார். ஒரு மனமாற்றத்தை கர்த்தர் இன்றைக்கு கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். இருதய கடினத்தை கர்த்தர் காண்பிக்கிறார். உங்க இருதயம் கடினப்பட்டு போயிருக்கிறீங்க. உங்களை வீண் பழி போட்டு விட்டு போனவங்க கர்த்தர் அவங்கள அடிச்சு இழுத்துட்டு வருவார்.
கட்டாயம் செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறார். நீ அழாதே மகளே, நீ ஜெயிக்க பிறந்தவள், நீ ஜெயிக்க பிறந்தவள். அவங்க தப்பு பண்ணதுக்கு நீங்க ஏன் அழுறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு ஆசீர்வாதமும் எனக்கு இல்லையே, நான் எப்பொழுதும் தரித்திரமாவே இருக்கிறேனே என்று நினைக்கிறீங்க. கர்த்தர் இன்றைக்கு உங்க தரித்திரத்தை மாற்றுகிறார். ஐஸ்வர்யமாய் உங்களை மாற்றுகிறேன் என்று சொல்லுகிறார். நன்றி, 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 நன்றி. அழாதே மகளே, அழாதே மகளே, நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். நானே கர்த்தர் என்பதை உன் மூலமாக உன் குடும்பத்தார் அறிந்து கொள்வார்கள். ஏளனமாக எண்ணுகிறார்கள், ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். நீ எல்லாம் எதுக்கு இந்த பூமியில வாழணும் என்று சொல்லி கேட்ட மனிதர்கள் மத்தியில கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். உங்களுக்காக ஒரு வாசலை கர்த்தர் திறக்கிறேன் என்று சொல்லி.